இன்று கூட விவசாயிகளின் கூட்டமைப்பின் தலைவர் இங்கே வந்திருக்கிறார்கள். ஐயா வந்திருக்கிறாங்க. நேர்மையான தனது கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். நகைக்கடன், விவசாயிகளுக்கான நகைக்கடனுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்படாமல், அதாவது இயற்கை பேரழிவுகளுக்கு பின்னால் பல கடன்களின் கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. நகைக்கடனில் கால அவகாசம், விவசாய சகோதரர்களுக்கான நகைக்கடன், விவசாய நகைக்கடனுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்படவில்லை. அதனால் பல வங்கிகளில் ஏலத்திற்கு வந்து விடுகிறது. அதை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை அவர்கள் நேர்மறையாக வைத்தார்கள். நாங்கள் உடனேயே மரியாதைக்குரிய அருண்ஜேட்லி அலுவலகத்திற்கு அதை நான் தொடர்பு கொண்டிருக்கிறேன். இங்கிருந்து தொலைநகல் அனுப்பியிருக்கிறேன். எனது உதவியாளர் தொடர்ந்து தொலைபேசியில் பிடிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆக நியாயமான கோரிக்கைகள் வைக்கும் பட்சத்தில் அதை நேரிடையாகவே விவசாயிகளுக்காக பெற்றுத் தருவதில் பாரதிய ஜனதா கட்சி என்றுமே பின்னடைந்த கட்சி அல்ல. அதனால் அங்கே டெல்லியில் போராடி கொண்டிருப்பவர்களை அச்சுறுத்தி அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்க வைக்க வேண்டியது எங்களது நோக்கம் அல்ல. அவர்களை அச்சுறுத்த வேண்டிய நிலையிலும் நாங்கள் இல்லை. அதனால் இந்த குற்றச்சாட்டை நான் மறுக்கிறேன். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் நேர்மறையான அரசியலில் நம்பிக்கை உடையவர்களை தவிர அச்சுறுத்தும் அரசியலில் நம்பிக்கை கிடையாது என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன். அப்படி அச்சுறுத்த வேண்டுமென்றால் அவர் போராட்டத்திற்கு போறதுக்கு முன்னாலே அச்சுறுத்திருப்பாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் மீது உள்ள இந்த குற்றச்சாட்டு அதிகாரப்பூர்வ தலைவர்கள் யாரும் அச்சுறுத்திருக்க மாட்டார்கள் என்பது எனது தெளிவான கருத்து.
பாஜக சேர்ந்த தொண்டர்கள் அச்சுறுத்திருப்பாங்க.
அதாவது
அதிகாரப்பூர்வ தலைவர்கள் அச்சுறுத்தும் தொண்டர்கள்.
ஆமா, என்னை பொறுத்த மட்டும் நான் அப்படித்தான் சொல்ல முடியும். அவர் யாரை சொல்கிறார் என்று சொல்ல, எங்க தொண்டர்களும் அப்படிதான். தலைவர்களும் தொண்டர்களும் ஒருவரை அச்சுறுத்தும் அளவிற்கு அரசியல் நிலைப்பாடை எடுப்பவர்கள் கிடையாது. அதனால் அவர் எதை வைத்து அந்த கருத்தை சொல்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
மேடம், இப்ப தொடர்ந்து போராடுபவர்கள் மீது குண்டர் சட்டம் பாயப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து அதே நிலையில இந்த கக்கூஸ் ஆவணப்பட இயக்குனர் திவ்யா இப்ப கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு 2009 நடந்த ஒரு போராட்டம் தான் காரணம் அப்படின்ற ஒரு காரணமும் சொல்லப்படுது. இது போன்ற மாநில அரசுடைய இந்த நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பின்புலம் இல்லாமல், குற்றச்சாட்டு இல்லாமல் யாரையும் கைது செய்திருக்க மாட்டார்கள். நீங்கள் மாணவி என்று சொல்கிறீர்கள். அந்த மாணவியின் பின்புலத்தில் நக்சலைட்டுகளின் தொடர்பு இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆக அது தெளிவுபடுத்துவது வரை அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவரை கூட்டிச் செல்லும் பொழுது நக்சலைட்டுகளை ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் நமக்கு வருகிறது. அதனால் பின்புலத்தை பார்த்து எந்த விதத்திலும் தீவிரவாதம் தமிழகத்தில் ஊடுருவிவிடக் கூடாது என்பதில் அரசாங்கம் கவனமாக இருக்க வேண்டும் என்பது ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒன்றுதானே. இன்னும் சொல்ல போனால், அதுவும் குறிப்பாக போராட்டங்களுக்குள் இத்தகைய அமைப்புகள் ஊடுருவிவிடக் கூடாது என்பதில் அரசாங்கம் கவனமாக இருக்க வேண்டும். அதனால ஏதாவது ஒரு பின்புலம் இல்லாமல் அதை பற்றிய கருத்துக்கள் தெரியாமல் கைது செய்திருக்க மாட்டார்கள். அந்த கைது என்னை பொறுத்த மட்டில் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, ஒரு குற்றவாளி அவர்கள் விடுவிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற நிலையில் தான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
மத்திய அரசை தொடர்ந்து விமர்சிக்கிற காரணத்தினால தான் இது போன்ற
இந்த நீட் தேர்வை
மத்திய அரசை விமர்சனம் செய்வதனால் மட்டுமே அல்ல என்பதை காவல்துறையும் தெளிவுபடுத்தி இருக்கிறது. இது தவறான கருத்து. மத்திய அரசை, இது ஒன்றும் எமர்ஜென்சி இல்லை, காங்கிரஸ் கொண்டு வந்த அவசர நிலை சட்டத்தின் போதுதான் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது. சுதந்திரமாக இன்று ஐயா கண்ணு பற்றி கேட்குறீங்க. ஐயா கண்ணு சுதந்திரமா அங்கே போய் அரசாங்கத்தையே திட்டிக் கொண்டு தான் இருக்கிறார். எங்கே இருக்கிறது இங்கே சர்வாதிகாரம்னு கேட்குறேன்.
நீட் தேர்வு தொடர்பாக, அதாவது ஒரு நிரந்தரமான விலக்கு என்பது சாத்தியமில்லை. அதே நேரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அதே போன்ற ஒரு முயற்சியில தான் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எல்லாரும் அமைச்சர்கள் எல்லாம் முகாமிட்டிருக்காங்க டெல்லியில. இது தொடர்பாக ஸ்டாலின் வந்து ஒரு குற்றச்சாட்டு, அது தற்காலிக தீர்வா வந்து இது அமையக்கூடாது, ஒரு நிரந்தரமான தீர்வுனா நிரந்தரமான அதாவது விலக்கு தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு.
அதாவது என்னை பொறுத்த மட்டில் நீட் தேர்வை பற்றி அண்ணன் ஸ்டாலின் சொல்லும் கருத்துக்களை நான் உடன்படவில்லை. நிச்சயமாக நீட் தேர்வு இங்கே உள்ள மாணவர்களுக்கு பலன் தரும். நீங்க நம்பவே மாட்டீங்க. நேற்றிலிருந்து என்னோட செல்போன்ல கூட காமிக்கிறேன். எத்தனை கிராமப்புற மாணவர்கள் எனக்கு தொலைபேசியிலும் செல்போனிலும் மெசேஜ் கொடுக்குறாங்க, தயவு செய்து நாங்கள் கஷ்டப்பட்டு நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறோம். நான் ஸ்டேட் போர்டில் படித்த மாணவி தான், நான் உங்களுக்கு நேரடியாக நான் படித்து கூட காமிக்கிறேன். தயவு செய்து நீட் தேர்விலிருந்து விலக்களிக்காதீர்கள், ஏனென்றால் நாங்களெல்லாம் எங்களுக்கு கிராமப்புற மாணவர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தந்திருக்கிறது என்று. அதனால் என்னை பொறுத்தமட்டில் நீட் தேர்வு தமிழகத்திற்கு தேவை. இது உச்ச நீதிமன்றம் இதை தெரிந்துதான் பாரத தேசம் முழுவதும் ஒரே தகுதி உள்ள தேர்வு இருக்க வேண்டும் என்றும் இது கிராமப்புற மாணவர்களுக்கு நிச்சயமாக பலன் தரும். இன்னொன்று, சமூக நீதி பாதிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், மத்திய அரசும் சொல்லி இருக்கிறது. தமிழகத்தில் என்ன இடஒதுக்கீடு பின்பற்றப்படுகிறதோ சமூக ரீதியாக அந்த இடஒதுக்கீடு நீட் தேர்வில் பின்பற்றப்படும். அப்படி இருக்கும் பொழுது தவறான கருத்துக்கள், இன்னும் சொல்ல போனா அழுத்தம் கொடுக்கிறார்களே தவிர ஏற்கனவே மாணவர்கள் அதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த தற்காலிக தீர்வு கூட கூடாது என்பதுதான் எனது கருத்து. ஆனால் அரசாங்கமும் மற்றவர்களும் அழுத்தம் கொடுக்கிறார்கள். ஆனால் மாணவர்கள் உண்மையாக எங்களுக்கு தொடர்ந்து தொலைபேசி மூலமாக நாங்கள் இப்படி குழப்பமாக்கி கொண்டிருந்தால் எப்படி? நான் கேட்கிறேன், ஒரு தெளிவற்ற தன்மையை தமிழக மாணவர்களுக்கு கொடுத்தது யார்? இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் இவ்வளவு பேசுறார். அவர்கள் அதிக காலம் தமிழகத்தை ஆண்டு இருக்கிறார்கள். இத்தகைய ஒரு தேர்வை கூட எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு தமிழக மாணவர்களின் கல்வித்தரத்தை இப்படி வைத்திருந்தது யார் என்பதற்கு அண்ணன் ஸ்டாலின் பதில் சொல்லணும்னு நான் சொல்றேன். மாணவர்களை இந்த குழப்ப நிலையில் வைத்திருப்பது நல்லதல்ல என்பது எனது கருத்து.